முறக்கொட்டான்சேனை என்பது கல்குடா தொகுதியில் ஒரு வளர்ந்த பொருளாதார நிலையில் இருந்த ஒரு கிராமம். கடந்த அரசியல் குழப்பங்கள், யுத்தம் காரணமாக மிக மோசமான பாதிப்புக்குள்ளாகி இப்பொழுது மெல்ல மெல்ல ஒரு நகரத்தை நோக்கிய நகர்விலே மெல்ல மெல்ல வளர்ந்து வருகிறது. நாங்கள் தமிழர்கள் கிழக்கு மாகாணத்திலே மிக நெருக்கடியான அரசியல் சூழலை எதிர்கொண்டிருக்கிறோம். சிறிய கழகங்கள், ஆலயங்கள், நிர்வாகங்கள் உடைகிற பொழுதும் ஒட்டுமொத்தமான கிழக்கு தமிழர்களுடைய பலவீனங்கள் ஏற்படும், ஏற்படுத்த கூடாது என்பதிலே மிக கவனமாக தூர நோக்கத்தோடு சிந்திப்பீர்கள் என நம்புகிறேன். அதுபோன்று உள்கட்டுமான ரீதியாக மிக மோசமாக பாதிக்கப்பட்ட எமது மாவட்டத்தை நாங்கள் ஓரளவு சீர் செய்து வருகிறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு மாவட்டமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும், கிராமமாக இருந்தாலும் சரி, மிக விரைவாக அழித்து விடலாம். கட்டி எழுப்புவது என்பது ஒரு கடினமான விடயம். அந்த விடயத்தை நாங்கள் மக்களாக சேர்ந்து மெல்ல மெல்ல கட்டி எழுப்பி வருகிறோம். இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சியிலே பல குறைபாடுகள் இருக்கிறது. இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு அரச அனுசரணையும் அபிவிருத்திக்கு நிதியும் முக்கியம். அதை 23, 24ஆம் ஆண்டு ஓரளவு நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். 25, 26ஆம் ஆண்டு எதிர்வரும் ஆண்டுகளிலும் அதை இன்னமும் பிரமாண்டமான முறையிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான ஒத்துழைப்புகளையும் பங்களிப்பையும் மக்கள் வழங்குவீர்கள் நம்புகிறேன். அது மாத்திரமல்ல, மிக முக்கியமாக இளைஞர் யுவதிகள், பாடசாலை நிர்வாகம், பெரியவர்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், எங்களுக்கு எந்தவித என்ன சவாலை வெல்ல வேண்டுமா இருந்தாலும் முதலிலே கல்வி அவசியமாகிறது. அந்த கல்வித்துறையிலே மிக கூடிய அக்கறையும் கரிசனையும் கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர் யுவதிகள், பிள்ளைகள் அதை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்வதற்கான வெளிச்சூழலையும் உள்ளக சூழலையும் பொதுமக்களும் நிர்வாகமும் பாடசாலை சமூகமும் ஒத்துழைக்கிற பொழுது நிச்சயமாக மாற்றங்கள் இடம்பெறும். கல்வியிலே முன்னேறுவதாக இருந்தால் அடுத்தது பொருளாதாரம் என்கிற விடயம் வருகிறது. அதனால் வர்த்தகத்திலே அதிகமான நாட்டங்களை நாங்கள் செலுத்த வேண்டும். ஆகையால் ஒரு சமூகம் கல்வியிலே முன்னேற வேண்டுமானால் நிச்சயமாக பொருளாதாரம் தேவை. பொருளாதாரம் என்பது எங்களுடைய உழைப்பிலே இருக்கிறது, எங்களுடைய வீடுகளுக்குள்ளே இருக்கிறது என்கிற விடயத்தை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. குடும்ப தலைவர்களை தலைவிமாரை ஊக்கப்படுத்தி தட்டி கொடுத்து எமது கிராமத்திலும் உள்ளக பொருளாதாரத்தை மேம்படுத்துகிற பொழுது நாங்கள் உறுதியான ஒரு மக்கள் கூட்டமாக, உறுதியான ஒரு மாகாணமாக நாங்கள் மாற முடியும். அதே போன்று படித்து நம்பிக்கை இழந்திருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கு அரசு என்ற அடிப்படையிலே சரியான கொள்கைகளை வகுத்து சொன்னீர்கள். ஆசியாவிலேயே மிக பிரமாண்டமான மில்லை தேவராமையா கட்டினார். உங்களுக்கு தெரியும், இன்று இருக்கிற 2 லட்சம் நெல்காணிகளிலே நாங்கள் நெல்லை பொலனறுவைக்கு தான் விற்க வேண்டியிருக்கிறது. விரும்பிய விரும்பாமலோ இன்று நாங்கள் பச்சை மில்ல போல மில்ல கண்டாலும் இங்க நெல் வாங்க ஆட்கள் இல்லை. பொலனறுவையிலிருந்து தான் 3 அல்லது 4 பிரதானமான மில்கள் தான் இப்ப இங்கே அரிசி அனுப்புது. இங்க இருந்து நெல் போயிட்டு வடிவான பேக் பண்ணி அரிசி வருது. நாம அதை காத்து கிடக்கிறோம். ஏன்னா சொல்றா, இப்ப உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது, வர்த்தகம் மாறிக்கொண்டிருக்கிறது. இதை எப்படி நாங்கள் சரி செய்வதெல்லாம் சிந்திக்க வேண்டும். அதே போன்று வளர்ந்து வருகிற இளைஞர்கள், படித்துக் கொண்டிருக்கிற இளைஞர்கள், போராடி கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு நாட்டிலே உற்பத்தி துறையும் வேலைவாய்ப்பும் பெருகக்கூடிய அளவிலான கொள்கைகளை நாடின் அடிப்படையில் அரசியல்வாதிகள் உருவாக்க வேண்டும். அதற்கு தகுந்த தலைவர்கள் தேவை, நாட்டுடைய உறுதியான ஜனாதிபதி தேவை, பொருளாதார கொள்கை தேவை என்று பல விடயங்கள் கிடக்கிறது. ஆகையால் நாங்கள் மிக நீண்ட காலமாக போராடி போராடி தோற்றிருக்கிறோம். அரசியல் ரீதியாக மேடைகளை பேசியவற்றை ஒன்றையும் பெற்றுக் கொடுக்கவில்லை எங்களுடைய முன்னாள் தலைவர்கள். இப்பொழுது இருக்கிற சூழலை மிக கவனமாக நுட்பமாக பயன்படுத்தி நாங்கள் முன்னேறி வருகிறோம். மாவட்டம் பூராகவும் நிதிகள் வழங்கப்படுகிற ஒரு பரபரப்பான சூழலே நிச்சயமாக இளைஞர் கழகங்களுடைய வேண்டுகோளை நிச்சயமாக பூர்த்தி செய்து கொடுக்கப்படும். நான் நம்புகிறேன் உங்களுடைய கழகத்துக்கு கூட நிதி ஏற்பாடுகள் நடந்திருக்கிறது. அதேபோல் இந்த விளையாட்டு மைதானமும் கூட ஒரு முழுமையான விளையாட்டு மைதானமாக அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆக ஒற்றுமையாக எதிர்காலத்தை திட்டமிட்டு செயல்படுகிற ஒரு ஊராக கழகமாக இதை மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு மாத்திரமில்லை, இன்று எனக்கும் பொறுப்பாகப்பட்டிருக்கிற காரணம் என்னவென்றால் 3 கழகங்களும் எங்களுக்கு ஆதரவு அளித்திருக்கிறது. அதே போல கணிசமான கட்சி உறுப்பினர்கள் இங்கு இணைந்திருக்கிறார்கள். ஆகையால் இதற்கும் பொதுவான விடயங்களுக்கு தலைமைத்துவம் கொடுத்து செயல்படுவதற்கு நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என கேட்டு என்னை அழைத்து கௌரவித்தமைக்காகவும் இவ்வளவு நேரம் அழகிய நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த கழகத்தினருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.